ஒரு கசப்பான நியூஸாக இருந்தாலும் ரியாலிட்டியை நாங்கள் ஃபேஸ் பண்ணியே ஆகணும். நிலைமை மோசமாக இருக்குது. ஒன் பர்சன்ட் interest rate குறையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. Downtown இல் three hundred and twenty thousand லாஸ்டில் ஒரு Condo விற்கப்பட்டுள்ளது. லாஸ்டில் வித்த செலர் என்னதான் சொல்லியிருப்பார்? சுத்தி வர இருக்கிற கொண்டோக்களின் நிலைமை தான் என்ன? பயர்ஸ் இன்னும் வெயிட் பண்றாங்க பிரைஸ் குறையும் என்று. செலருக்கு interest rate குறைஞ்சா மட்டும்தான் இதை விட்டு வெளியில வரலாம். நாளுக்கு நாள் இன்வென்டரி கூடிக்கொண்டே இருக்கு. பில்டர்ஸுக்கு ஃபைனான்சியல் சப்போர்ட் இல்லாதனால கட்டடங்கள் எல்லாமே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. விற்கவே முடியாது, வச்சிருக்கவும் முடியாது. அப்ப என்னதான் செய்யலாம்? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? முப்பது வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு Toronto Condo மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the worst மார்க்கெட்டாக இருக்கு. இன்றைக்கு Downtown இல் பிரைம் லொகேஷனில் ஒரு Condo விற்கப்பட்டுள்ளது. Three hundred and twenty thousand dollars லாஸ்ட்டில் விற்கப்பட்டுள்ளது. இதை பார்த்து அந்த பில்டிங்கில் இருக்கிற பக்கத்து பில்டிங் எல்லாமே விற்க போட்டிருந்த கொண்டோக்கள் எல்லாமே உடனடியாக லிஸ்டிங்கிலிருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு யூனிட்னால அந்த டோட்டல் பில்டிங்குக்கே ப்ரைஸ் ட்ராப்னு தான் சொல்ல முடியும். இந்த யூனிட் sale பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல பர்ச்சேஸ் பண்ணது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் மில்லியனுக்கு. இது இப்போ விற்கப்பட்டுள்ளது ஒன் பாயிண்ட் டூ த்ரீ மில்லியனுக்கு. Three hundred and twenty thousand dollars lost இந்த பில்டிங் இந்த யூனிட்டை விற்றதால இந்த ஓனருக்கு. அதுவும் இந்த யூனிட்டை வந்து ஏழாவது Realtor தான் இதை வித்திருக்கிறார். முதல் ஆறுமே ஃபெயிலியர், விற்க முடியல இந்த யூனிட்டை. இந்த செலர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னார், I am happy with the price is sold. அதாவது ஆறு ரியல்டரை வச்சு தனக்கு விற்க இயலாத ஒரு யூனிட்டை ஏழாவது Realtor தான் இதை வித்திருக்கார். அதுவும் தனக்கு three hundred and twenty thousand dollars லாஸ்ட்ன்றதை விட இதை ஏர்லியாக விற்காட்டி இன்னும் தான் லூஸ் பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் most investors wants to get out from this market கூட அறிவிச்சிருக்கிறார். பயர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பேக்கப் பண்ணிட்டாங்க, வெயிட் பண்ணுறாங்க ப்ரைஸ் ட்ராப்புக்கு. செல்லர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் லிஸ்ட் பண்ணி ரிமூவ் பண்ணுறாங்க விற்க முடியாமல். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால் நாளைக்கு interest rate குறைஞ்சாலும் Condo ப்ரைஸ்கள் குறைஞ்சு கொண்டு தான் போக போகுது. ஏன்னு சொன்னால் நாளுக்கு நாள் இன்வென்டரி வந்து அதிகமாகி கொண்டே போகுது. பயர்ஸுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கிறதால Condo மார்க்கெட்டுக்கு டிமாண்ட் இருக்காது. பில்டர்ஸ், டெவலப்பர்ஸ் எடுத்து பாருங்க, ஒரு கொண்டோவை கட்ட முடியாத நிலைமையில் இருக்கிறாங்க. அரைவாசியிலேயே இந்த கொண்டோக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. யாருமே ஃபைனான்சியல் சப்போர்ட் பண்ணாததுனால யாருமே இந்த கொண்டோக்களை ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனை வாங்குறாங்க இல்லை. அதனால எல்லாமே நடுவிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு டூ இயர்ஸில் இதில் ஒரு பெரிய தாக்கம் உண்டு Downtown கொண்டோஸில் உங்களால் பார்க்க முடியும். இப்போ வாங்கின விலையை விட hundred thousand, two hundred thousand, three hundred thousand குறைவாக விற்குமா இருந்தா, இல்லாட்டி யாராவது தங்களால் இதை வச்சிருக்க முடியாதுன்ட்டு லாஸ்ட்டில் வித்துட்டு போனால் மற்ற சுற்றி இருக்கிற கொண்டோக்களோட ப்ரைஸும் ஆட்டோமேட்டிக்காக ட்ராப் பண்ணப்படும். அப்படி ட்ராப் பண்ணப்படும் பொழுது இன்வெஸ்டர்ஸ் வந்து லூஸ் பண்ணுவாங்க thousands of thousands of money. C I B C bank என்ன சொல்லுதுன்னு சொன்னால், யாராவது ஓவர் ப்ரைஸில் வாங்கியிருப்பீங்களா இருந்தால் நீங்கள் இந்த கொண்டோக்களை வெயிட் பண்ணுங்க, interest rate குறையும், நீங்கள் அதை பாதுகாத்தே ஆக வேணும். இதை விற்க முடியாது, விற்றீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெரிய ஒரு நஷ்டம் ஏற்படும். இன்றைக்கு ஜிடிஏல house ப்ரைஸை பாருங்க, ஸ்டேபிளாக இருக்குது. இந்த வருஷம் ஐயாயிரத்தி முந்நூறு வீடுகள் வந்து ஜிடிஏல விற்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி லாஸ்ட் இயர் ஐயாயிரத்தி இருநூறு வீடுகள் விற்கப்பட்டுள்ளது. அதாவது த்ரீ பர்சன்ட் இந்த வருஷம் ஹையாக இருக்குது. ஸோ ஜிடிஏல வீடுகள் வச்சிருக்கிறவங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்குது. இன்னுமே ஓவர் ஆஸ்கிங்கில் தான் விற்கப்படுது. ஆவரேஜ் ப்ரைஸ் பாருங்க, இன்றைக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் டாலர்ஸுக்கு விற்கப்படுது. ஜிடிஏயும் ஜிடிஏக்கு பக்கத்தில் ஒட்டி இருக்கிற சிட்டிக்குள்ள நீங்கள் இருப்பீங்களா இருந்தால், வீடுகள் வச்சிருப்பீங்களா இருந்தால் நீங்கள் சேஃபாக தான் இருக்கிறீங்க. இன்னுமே மார்க்கெட் ஹையாக தான் இருக்குது. ஈஸ்டில் ஏஜாக்ஸ் மட்டும் ஒரு ஃபேரான மார்க்கெட். இன்றைக்கு ஏஜாக்ஸில் கூட ஓரளவு செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு கூட உங்களால் ஒரு டவுன் house வாங்கக்கூடியதாக இருக்குது. ஓஷவா மார்க்கெட் கிராஷ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி ஓஷவாவில் last week two hundred and thirty thousand dollars லாஸ்ட்டில் ஒரு வீடு விற்கப்பட்டுள்ளது. நான் அதை வச்சு சொல்லல, ஓஷவா நோத்தில் நிறைய டெவலப்மெண்ட் கொண்டோக்கள் கட்டப்பட்டது. இன்றைக்கி ஜிடிஏ ப்ரைஸோட நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ப்ரைஸ்ன்னு தான் சொல்ல முடியும். ஒரு சில கொண்டோக்கள் வந்து ஹை ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே விற்கப்பட்டது ஒன் பெட்ரூம். இன்றைக்கி ஜிடிஏல கூட ஒன் பெட்ரூம் சிக்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு விற்கிறதுக்கு தடு மாறிக்கொண்டிருக்கிறாங்க. ஒரு கொண்டோ நீங்கள் வாங்கி வாழ்கிறதுக்கு இரு வாழ்கிறதுக்கு இருப்பீங்களா இருந்தால் பரவாயில்ல, அது ஒரு investment ப்ராப்பர்ட்டியாக வாங்கியிருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ட்ராப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு பிற வாங்கின எல்லாருக்குமே டூ தௌசண்ட் நைன்டீன் ப்ரைஸ் வந்து அந்த அளவுக்கு ட்ராப் பண்ணப்படும். அதாவது நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு ஒரு வீடை டூ தௌசண்ட் நைன்டீனில் வாங்கியிருப்பீங்களா இருந்தால், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எயிட் ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸுக்கு கீழே அந்த வீடுகளோட ப்ரைஸ் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இனி மார்க்கெட் எப்படி சேஞ்ச் பண்ண முடியும் சொன்னால், ஜிடிஏக்குள்ள ஹோல்ட் பண்ணும் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது வீடுகளோட ப்ரைஸை Condo மார்க்கெட் ஜிடிஏல வந்து இனியிலேண்ட மாதிரி பெரிய லாஸ்ட்டை சந்திக்க போகுது. அதே மாதிரி ஜிடிஏக்கு வெளியில் இருக்கிற ஈஸ்டில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓஷாவா வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், நிறைய புது டெவலப்மெண்ட் இருக்கிறதால. மிசிசாகா பிராம்டன் ஏரியா பாருங்க, டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டி. ஆல்ரெடி லாஸ்ட் இயரே அந்த கம்யூனிட்டியில் வந்து வீடுகளோட ப்ரைஸ் குறைவடைஞ்சு கொண்டு தான் வந்தது. அதில் முக்கிய காரணம் வந்து அங்கே வாழ்கிற கம்யூனிட்டி, அங்கே நடக்கிற கார் திருட்டு, வயலன்ஸ், மற்றது ரெண்டல். யாருமே ரெண்ட்டை அங்கே ஒழுங்காக பே பண்ணுற இல்லை. ரெண்ட் பண்ணினா ஒரு வீட்டில் இருபது பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தங்கியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ரெண்ட் பே பண்ணாமல் அவங்கள எவிக்ட் பண்ணுறது பெரிய கஷ்டமாக இருந்தது. ஸோ பிராம்டன், மிசிசாகா இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட் மார்க்கெட். அதுக்குள்ளே பெரிய அளவில் யாரும் போய் இனி வீடு வாங்குற அளவில் இல்லை. அந்த கம்யூனிட்டி, அதாவது பஞ்சாப் கம்யூனிட்டி தான் அதுக்குள்ளே போய் வீடு வாங்குறதா இருந்தா. இன்னும் கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டிஸில் பாருங்க, போர்டுகள் போட்டிருக்கும், ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையும் காணக்கூடியதாக இருக்குது, sale பை ஓனர். இதில் நாங்கள் கால் பண்ணி கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், Realtor இல்லாமல் வர சொல்லி Realtor ஃபீஸ் அவங்க தரத்துக்கு ரெடி இல்லை. உதாரணத்துக்கு ஒரு ஒன் மில்லியன் டாலர் ப்ராப்பர்ட்டியை வந்து Realtor ஃபீஸ் வந்து almost fifty thousand dollars plus டேக்ஸ்ன்னு சொல்லலாம். இதை அவங்க லூஸ் பண்ண தயாராக இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து பயர்ஸ் மார்க்கெட். இந்த வீடுகளை கூட ஒரு ரியல்டரால தான் இந்த வீட்டை கூட விலைக்கு விற்க முடியும். ஆனால் இப்போ இருக்கிற மார்க்கெட் வந்து அப்படி இல்லை. கேட்குற விலைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மார்க்கெட்டாக இருக்கிறதால Realtor ஃபீஸ் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Realtor இல்லாமல் வர சொல்லி ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸ் வேணால் நான் குறைச்சி தரேன்னு சொல்லி. இப்போ Realtor இல்லாமல் நீங்கள் ஒரு வீடு வாங்கலாம். லோயர் டு லோயர் நீங்கள் டாக்குமெண்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாம். Realtor தேவை இல்லை. அதே நேரத்தில் ரியல்டர்ஸும் இதை உணர்றாங்க. இன்றைக்கு இருக்க மார்க்கெட்டுக்கு நிறைய பெரிய ரியல்டர்ஸே பர்சன்டேஜை குறைச்சி தான் இப்போ செஞ்சு கொடுக்குறாங்க. த்ரீ பர்சன்டேஜுக்கு மட்டும் வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் இப்படியே போகுமா இருந்தால் அது டூ டூ அண்ட் ஹாஃப் பர்சன்ட்டுக்கு கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு இந்த மார்க்கெட் வந்து ஒரு ஃபேர் மார்க்கெட் இல்லாமல் கிராஷ் பண்ணுறதுக்கான ஒரு முக்கிய காரணம் வந்து ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் வீடு வாங்கினது தான். ஒரு வீடு வந்து பேங்க் அப்ரைசல் போட்டிருக்கும் செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட், நீங்கள் nine hundred and nine hundred and fifty thousand மட்டும் போகலாம். அதாவது ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து போகலாம் வெளியே. அதுக்கு மேலே நீங்கள் போவீங்களா இருந்தால் நீங்கள் நாளைக்கு ஒரு மார்க்கெட் கிராஷ் பண்ணும் பொழுது பெரிய ஒரு சரிவை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். செவன் நைன்டி நைனுக்கு லிஸ்ட் பண்ண ஒரு சில வீடுகள் வந்து one point three one point ஃபோருக்கு கூட வாங்கியிருக்கிறாங்க ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு interest rate குறைவாக இருக்கிறதால உங்களுக்கு அது தாக்கம் தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ இந்த interest rate கூடும் பொழுது இது பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரிய ஒரு mortgage டிஃப்ரெண்ட்டை கொண்டு வரப்போகுது. இதனால தான் ஒரு சிலர் வந்து வீடுகளை இப்போவே விற்றுட்டு வெளியில் ஓடிடுறாங்க. அகெயின் நீங்கள் வேரியபிள் ரேட்டில் வீடுகளை வச்சுருப்பீங்களா இருந்தால் உங்களால் இப்போ இந்த mortgage ரேட் கூடினதை வந்து உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இதே ஃபிக்ஸ்டாக இருப்பீங்களா இருந்தால் நெக்ஸ்ட் இயர்லாம் இந்த ஆட்டம் ஆரம்பம். நீங்கள் இப்போ பே பண்ணுறதை விட டபுளாக பே பண்ண வேண்டி வரும்.
அப்படியே நாளைக்கு interest rate கொஞ்சம் குறைஞ்சாலும் இன்ஃப்ளேஷன் வந்து விடாது, நிறைய செலவுகள் வரும், பில் பேமெண்ட்ஸ், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க. அப்படியே வீடுகளோட ப்ரைஸ் குறைஞ்சா நீங்கள் பில்ட் பண்ண இக்விட்டி எல்லாத்தையுமே லூஸ் பண்ணிடுவீங்க. யாராவது இக்விட்டிலேருந்து காசு எடுத்து நீங்கள் வேறு ப்ராப்பர்ட்டிஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணி இருப்பீங்களா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு சில பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். இது ஒரு கசப்பான நியூஸாக இருந்தாலும் ரியாலிட்டியை நாங்கள் ஃபேஸ் பண்ணியே ஆகணும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.